ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம ட்ரெண்டி மீடியா டிவியில் காரசாரமான nandu gravy எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டை நாம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பூண்டை நம்ம ஃபஸ்ட்டு அம்மியில் தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் இஞ்சி பூண்டையும் தனித்தனியாக தான் தட்டி எடுத்துக்கணும். இஞ்சியையும் அம்மியில் தட்டி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் மிளகு அதிகமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா காரசாரமாக வரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதிகமாக தான் சேர்க்கணும். எல்லாமே நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வதங்கின அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற வச்சுட்டு அம்மியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நண்டை நாம மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் சீரகம் சேர்த்துடலாங்க. சீரகம் எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். சீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதும் மூணு பீஸ் கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயில நல்லா வதக்கி விடலாங்க. இந்த nandu gravy சளி, ஜலதோஷம் அது எல்லாத்துக்கும் நல்லதுங்க. நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நண்டு சூப் கூட வச்சு குடிக்கலாம். உடனே நம்மளுக்கு சரியாயிரும். இதில் நம்ம தட்டி வச்ச இஞ்சியும் ஒரு பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. வதங்கினதும் தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் நாம் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால நம்மளுக்கு கிரேவியோட ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் லாஸ்ட்டாக நம்ம ஒரு கப் வெங்காயம் சேர்த்துடலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்கள் nandu வாங்குறதா இருந்தால் பௌர்ணமி டைமில் nandu வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய அதில் கறி இருக்கும்.
மசாலா எண்ணெயில் வதங்கினதும் ஒரு கப் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியை எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம நண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க.
தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அம்மியில் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாங்க. மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க.
இந்த கிரேவியை நம்ம சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கிரேவி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மசாலாவோட எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு nandu gravy நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்மளுடைய காரசாரமான nandu gravy ரெடி ஆயிருச்சு.
வீட்டில் யாருக்காச்சும் சளி பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த nandu gravy யை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.